நீ உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
காப்போம், தமிழகத்தை மீட்போம். குமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திரு டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் எம்பி அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே, முன்னாள் எம்பி முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு பி மோகன் அவர்களே, மற்றும் நானும் உங்களை போல் விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவன். ஒரு விவசாயி ஒரு முதலமைச்சராக வருவதற்கு உங்களை போல் இருக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் நாலாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மலரும். விவசாயிகள் விவசாய தொழிலாளர்களை வாழ வைக்கின்ற அரசு அதிமுக. ஒரே ஐந்தாண்டுல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை ஐந்து ஆண்டுல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளை வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக. இதெல்லாம் கண்மாய் நிறைந்த பகுதி. அந்த கண்மாயில பல ஆண்டுகளாக அங்க தூர் வாராமல் இருந்தது. அதை தூர் வாருவதற்கு விவசாயிகளிடத்துல கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு இந்த பகுதியில் இருக்கின்ற கண்மாய்கள் முழுவதும் பெரும்பாலான கண்மாய்கள் இன்றைக்கு அதிமுக ஆட்சியில தூர் வாரப்பட்டது. மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை நம்முடைய ஏழை பெண் தொழிலாளிக்கு கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையெல்லாம் ஆடுகள் கொடுத்தோம், விலையெல்லாம் கோழி கொடுத்தோம், எல்லாமே நிறுத்தி விட்டார்கள். அதே போல இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய ஏழைகளுக்கு செஞ்சோம். நீங்க பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்திருந்தாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? அது வேலை செய்த ஊழியருக்கு பணம் கூட கொடுக்க முடியல. அதை நாங்க மத்திய அரசுக்கு வாதாடி போராடி டெல்லி போய் சொல்லி இந்த ஏழை மக்கள் அதை நம்பி இருக்கிறாங்க. அவளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊழியர், அந்த தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தியதன் காரணமாக முதற்கட்டமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி மத்திய அரசாங்கம் விடுவிச்சிருக்குது. அதை கூட பெற்று தர முடியாத மக்களான அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். இவரெல்லாம் ஏழைகளை காப்பாற்றுவாங்க. தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தினாங்க. உயர்த்துறாங்களா? இப்ப நூறு நாள் வேலை திட்டம் சுருங்கி ஐம்பது நாள் ஆகி போச்சு. அப்படித்தான் இருக்குது. நான் வரும்போது சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கணும். அண்ணா திமுக ஆட்சியில தான் கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்து அதை நிறைவேற்றணும். ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அந்த உள் இடஒதுக்கீட்டின் மூலமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு பள்ளியிலே படித்த ஏழை எளிய மாணவ மாணவி இன்னைக்கு எம்பிபிஎஸ் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. அதுவும் இந்த ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த இயலாது. அதற்காக அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று சொல்லி அதை செலுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லை, இது கிராம நிறைந்த பகுதி. இங்கிருந்து ஏதாவது யாருக்காவது நோய் ஏற்பட்டா ஒரு இருபது கிலோமீட்டர் சென்று தான் மருத்துவர் அணுகி சிகிச்சை பெற முடியும். அந்த நிலை மாற்ற வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். எங்கெல்லாம் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் தொடங்கப்பட்டு அதுல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், அங்க ஒரு நர்ஸ், அங்க ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பா அங்க சிகிச்சை அளிச்சுட்டு இருந்தோம் ஏழை மக்களுக்கு. அது பொறுக்க முடியல ஸ்டாலின், அதை வந்து மூடிட்டார். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்களுடைய துணையோடு மலரும். நிறுத்தப்பட்ட அம்மா மினி கிளினிக் கிராமம் பூரா திறக்கப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைய திட்டங்களை கைவிட்டாங்க. தாலிக்கு தங்கம். ஏழை பெண்கள் கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமா திருமணம் தடைபடுகிறது. இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த திருமணம் உரிய நேரத்தில் பெண்களுக்கு நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன், இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் ஒரு பவுன், இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் இன்றைக்கு தாலிக்கு தங்கம் என்ற அடிப்படையில சுமார் ஆறு லட்சம் பேருக்கு அண்ணா திமுக ஆட்சியில திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினோம். அதையும் கைவிட்டார். இதே மாதிரி இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும். லேப்டாப் கொடுத்தாங்க, அதையும் திமுக ஆட்சியில நிறுத்திட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அனைத்து மேல்நிலை பள்ளிகளும் அரசு மேல்நிலை பள்ளியில லேப்டாப் கொடுக்கப்படும். கொரோனா காலம், கொரோனா காலம் ஓராண்டு கொரோனா காலத்துல வருமானம் இல்ல, அரசாங்கத்துக்கு எந்த வருமானம் இல்ல, தொழிற்சாலை மூடிட்டாங்க, கடையை மூடிட்டாங்க, கலால் பிராந்தி கடை எல்லாம் மூடியாச்சு, எதுலையும் வருமானம் கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, ஒண்ணும் இல்ல. ஒரு வருஷம் வருமானம் இல்லாத ஆட்சி நாங்க நடத்தினோம். யாருக்கும் எங்கேயும் வெளியில் போக முடியல, ஏன்னா கொரோனா வைரஸ் தொற்று காற்றுல பரவி அதனால அவர்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டா உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்து கொண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுப்போம் நாங்க, கொடுத்தாங்களா? அதே போல ஏழை மாணவர்கள் வங்கியில படிப்பதற்கு கல்வி கடன் வாங்கினாங்க, அதை ரத்து செய்ய சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? மாதம் மாதம் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களாமா? பொய் தானே பேசியிருக்கிறாங்க, பொய் பேசிதானே ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இங்க படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருவா சொன்னாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சொல்லி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக தேர்தல் அறிக்கையில தமிழகத்துல அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் அரசியல் இருப்பதா சொன்னாங்க. மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் அரசு அலுவலர்கள், அரசு சார்ந்த துறையில ரெண்டு லட்சம் காலி பணியிடங்கள், மொத்தம் அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகின்ற விதமாக அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் சொன்னாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் தான் நிரப்பதா சொன்னாங்க. ஆனா இந்த ஆட்சி வந்து நாலு மாதம் நாலு வருஷ காலத்துல எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. நியமிச்சது ஐம்பதாயிரம், பணி ஓய்வு எழுபத்தி ஐயாயிரம், ஏற்கனவே காலி பணியிடம் அஞ்சரை லட்சம். எப்படி இளைஞர்களை ஏமாற்றுகிறார் என்பதை சிந்தித்து பாருங்க. இப்படிப்பட்ட ஆட்சி இருக்க வேணுமா? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கடன்லாம் வாங்கல, சும்மா ஒவ்வொருத்தர் மேலையும் லட்சக்கணக்கான கடன் வாங்கி வச்சுட்டாரு ஸ்டாலின். நாலு ஆண்டு ஐம்பது மாதத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்ப அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு. இதையெல்லாம் நீங்க தாங்க கட்டணும். நான் உட்பட நீங்க உட்பட எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டார் திமுக. ஸ்டாலின் அவர்கள் கடன்காரன் ஆக்கிட்டார். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து, திமுக ஆட்சியிலிருந்து, அண்ணா திமுக ஆட்சியிலிருந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கடன். ஆட்சி பொறுப்பேற்று நாலு ஆண்டு காலத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன். இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஐந்து ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நாட்டு மக்களை கடன்காரனாக்குனதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. வேற எந்த சாதனையும் கிடையாது. இதெல்லாம் எப்படி கட்டுறது? வரி போட்டு தான் கட்டியாகணும். வரி போட்டு தானே கட்டியாகணும். வேற எந்த வழியில அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்குது? எல்லா வருமானத்தையும் முடிச்சு கட்டிட்டார் திரு ஸ்டாலின். ஆனா கார் பந்தயம் நடத்துறதுக்கு பணம் இருக்கு. கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியமா? ஏன் நாடு இருக்கிற நிலைமையில சென்னை மாநகரத்துல திரு உதயநிதி அவர்கள் கார் பந்தயம் நடத்துறார். நூற்றுக்கணக்கான கோடி செலவு பண்ணி கார் பந்தயம் நடத்துறார். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? அப்பாவுக்கு நடுக்கடல்ல பேனா வைக்கணும், இது தேவையா? எழுதாத பேனா எங்க வச்சா என்ன? எழுதாத பேனா எங்க வச்சா என்னங்க? நடுக்கடல்ல கொண்டு வச்சா தான் பேனா வருமா? சரி, பேனா வைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. உங்களுடைய அப்பாவுக்கு அவருடைய நினைவு மண்டபம் இருக்குது. அவருடைய நினைவு மண்டபம் கடற்கரை வந்து மெரினா பீச்சில் கட்டிக்கிறீங்க. அந்த இடத்துல ஒரு ரெண்டு கோடியில பேனா வைங்க, யார் வேண்டாங்கிறா? சரி, பேனா வைக்கணும் வேண்டாங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு எழுதுற பேனாவை கொடு, மக்கள்லாம் பாராட்டுவோம். எழுதுற பேனாவை கொடு. யாருட்டு பணத்தை எடுத்து உங்களுடைய தந்தைக்கு நீங்க பேனா கடல்ல வைக்கலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் ஆயிரக்கணக்கான கோடி திரு ஸ்டாலினுடைய அவருடைய குடும்ப சொத்து ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்ல பலாயிரக்கணக்கான கோடி இருக்குதுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, பலாயிரக்கணக்கான கோடி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் குடும்பத்தினுடைய ட்ரஸ்ட் சொத்து இருக்குது. அதுல எடுத்து செலவு பண்ண பண்ண மாட்டாங்க. எந்த காலத்துல போய் அவருடைய சொந்த பணத்தை செலவு செஞ்சது சரித்திரம் இருக்குது. எந்த காலத்திலும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அடுத்த ஒரு பாக்கெட் இருந்தா எடுத்து பழக்கமோ ஒழிய கொடுத்து பழக்கமே கிடையாது. கொடுத்து கொடுத்து சிவந்த கருத்திற்கு சொந்தக்காரர் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே போல பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது அந்த குடும்ப அட்டைக்கு நம்முடைய கிராம மக்கள் இருந்து நகர மக்கள் வரை அனைவருக்கும் விலையெல்லாம் வேஷ்டி சீலை கொடுத்தாங்க. இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் வந்த பிறகு வேட்டி கொடுத்தா சேலை கொடுக்கறது, சேலை கொடுத்தா வேட்டி கொடுக்கறது, ரெண்டுமே சில இடத்துல கொடுக்கல. இந்த ஒரு படத்துல கவுண்டமணி செந்தில் இந்த வாழைப்பழ கதை, வாழைப்பழம் இருக்கு பாருங்க, அந்த கதையா இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தீபாவளி பண்டிகை போது நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். அண்ணா திமுக தீபாவளி பண்டிகை போது வழங்கப்படும். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி ஐயா பிறந்த மண் இந்த மண்.
அவரை போற்றி வணங்குகிறோம். அவருக்கு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது சட்டமன்ற வளாகத்தில் அவருடைய முழு திருவுருவப்படம் திறந்து வைத்தேன். அதே போல வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு மணிமண்டபம் முழு வெண்கல திருவுருவச் சிலை கொடுக்கப்பட்டோம். அதுபோல வீரன் வெள்ளையத்தேவன் அவர்களுக்கும் அதிமுக முழு உருவ வெண்கல சிலை. அவர்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், தேசத்திற்காக உழைத்த அந்த மா மனிதர்களை என்றைக்கும் அதிமுக புகழும், அவர்களுக்கு உண்டான மரியாதை தொடர்ந்து செலுத்தப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye sorry. நன்றி, வணக்கம்.
பழனிசாமி வாழ்கவே, வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே.